சேலத்தில் ஒரே பாரதம் உன்னத பாரதம் திட்டத்தை நடைமுறைப்படுத்திடும் வகையில் தேசிய அளவிலான ஒருமைப்பாட்டு முகாம் நடைபெற்றது. இதில் 12 மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் பங்கேற்றனர். இதுகுறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என பாரத அன்னையை போற்றி புகழ்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. இதை மையப்படுத்தி ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்கிற திட்டத்தை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் சென்னை மண்டல நாட்டு நலப்பணித்திட்ட இயக்குநரகம் தேசிய அளவிலான ஒருமைப்பாட்டு முகாமினை சேலத்தில் நடத்தியது. சேலம் மாவட்டம் சங்ககிரி விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற தேசிய ஒருமைப்பாட்டு முகாமில் நாடு முழுவதிலுமிருந்து அசாம், ராஜஸ்தான், ஒடிசா உள்ளிட்ட 12 மாநிலங்களைச் சேர்ந்த நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். ஒரு வார காலம் நடைபெற்ற இந்த முகாமில் நாள்தோறும் உடற்பயிற்சி மற்றும் யோகாசன பயிற்சியுடன் இளைஞர்களின் திறமையை வெளிக்கொணரும் வகையிலான நிகழ்வுகளும் நடத்தப்பட்டன. இளைஞர்களின் மேம்பாட்டில் மத்திய நிதிநிலை அறிக்கையின் பங்களிப்பு என்ற தலைப்பில் மத்திய பட்ஜெட் குறித்த விவாதம், கலாச்சார பரிமாற்றம், தேசிய ஒற்றுமை, தலைமைத்துவ பண்புகள் குறித்து மாணவ மாணவியருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. சமூக பிரச்சனைகள் குறித்த கலந்துரையாடல், கலாச்சார பரிமாற்றத்திற்கான கலை நிகழ்ச்சிகள் என களை கட்டிய இந்த தேசிய ஒருமைப்பாட்டு முகாம் வாயிலாக ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரே இடத்தில் காண முடிந்ததாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
এটা স্পেচিয়েল বণ্ডিং হৈ গৈছে। যেতিয়া আমি এতিয়া উভতি যাবলৈ ওলাইছোঁ, এতিয়া বহুত ইম'চনেল ফিল হৈছে আমাৰ।
Taking 3,000 plus pictures, a lot of experience, memories, bag full of gifts, my volunteer card too, a lot of things.
പല പല ഭാഷകളും പല പല കൾച്ചറും നമുക്ക് ഇതുകൊണ്ട് പഠിക്കാൻ പറ്റി. ഞങ്ങൾക്ക് മലയാളം പറഞ്ഞു കൊടുക്കാനും ബാക്കിയുള്ള പല സംസ്ഥാനങ്ങളിൽ നിന്ന് പല കാര്യങ്ങളും നമുക്ക് പഠിക്കാനും പറ്റി. ഫുഡാവട്ടെ അല്ലെങ്കിൽ എന്ത് കാര്യമാവട്ടെ, അത് നല്ല രീതിയിൽ നമ്മൾക്ക് എങ്ങനെ ഇവിടെ നിൽക്കണം, അല്ലെങ്കിൽ ഇവിടുത്തെ ഒരു ആതിഥ്യ മര്യാദയാണ് നമ്മൾക്ക് കിട്ടിയിരിക്കുന്നത്.
ஓவரால் இந்தியாவையும் ஒரே இடத்துல மீட் பண்ணுற மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்தது. இந்த கேம்பில் கிட்டத்தட்ட 12 ஸ்டேட்ஸ்லேருந்து வேறு வேறு ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கூடயும் ஜாயினாக பேசி ஒரு ஃபேமிலியாட்ட ஒரு கனெக்ஷன் வந்துட்டு எங்களுக்கு இதிலேருந்து கிடச்சிது.
முகாமின் ஒரு பகுதியாக சங்ககிரி மலைக்கோட்டை மற்றும் மேட்டூர் அணையையும் இளைஞர்கள் பார்வையிட்டனர். தேசிய ஒருமைப்பாட்டு முகாமில் சிறப்பான முறையில் பங்கேற்று சாதனை படைத்த மாணவ மாணவியருக்கு பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாகக்குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி, நாட்டு நலப்பணித்திட்ட சென்னை மண்டல இயக்குனர் சாமுவேல் செல்லையா ஆகியோர் பரிசுகள் வழங்கினர். மாநில எல்லைகளை கடந்து மொழிகளை தாண்டி அனைவரும் இந்தியர் என்கிற ஒற்றுமை உணர்வோடு நடைபெற்ற தேசிய ஒருமைப்பாட்டு முகாம் இளைஞர்களின் மகிழ்ச்சியைப் போன்றே அனைவரையும் கவரும் வகையில் அமைந்திருந்தது. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கொள்கையை ஓங்கி ஒலிக்கும் வகையில் தேசிய ஒருமைப்பாட்டு முகாம் சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் சங்ககிரியிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.